பூமிக்கடியில் புதைந்து கிடந்த அந்த மரப்பலகையின் அருகில் அலாவுதீன் வந்தான். சித்தப்பா, இதை தனியே தூக்கும் அளவுக்கு என் உடம்பில் பலம் இல்லை. வாருங்கள், இருவரும் சேர்ந்து தூக்கலாம் என்றான். உடனே மந்திரவாதி, இல்லை மகனே, நான் உனக்கு உதவி செய்தால் அதில் ஒரு புண்ணியமும் இல்லாமல் போய்விடும். என் கடின உழைப்பு அனைத்தும் வீணாகிவிடும். நீயே முயற்சி செய். உன்னை பணக்காரனாக மாற்றுவதே எனது கனவு என்று முதலைக் கண்ணீர் வடித்தான். அலாவுதீன் தன் எல்லா பலத்தையும் ஒன்று திரட்டி மந்திரவாதி கூறியபடியே மரப்பலகையை திறந்தான். அதன் உள்ளே ரகசிய குகை ஒன்று இருந்தது. டஜன் கணக்கான படிக்கட்டுகள் குகை வாயிலுக்குள் சென்றன. அலாவுதீன், இப்போது ஜாக்கிரதையாக இரு. நான் சொல்வதை அப்படியே செய் என்று உரக்கக் கத்தினான் மந்திரவாதி. சித்தப்பா, குகை மிகவும் இருட்டாக உள்ளது. மிகவும் பயமாக இருக்கிறது என்றான் அலாவுதீன். கவலைப்படாதே மகனே, நான் உனக்கு கூறும் வழியை நினைவில் வைத்துக் கொள். முதலில் குகைக்குள் செல். அதன் கீழ் பெரிய கூடம் ஒன்று நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு அறையிலும் தங்கம், வைரம் நிரம்பிய பெட்டியும் பல அரிய பொருட்களும் இருக்கும். நீ எதையும் அவசரப்பட்டு தொட்டு விடாதே. உன் விரல்களாலோ அல்லது உன் உடையின் நுனி கூட பட்டுவிடக்கூடாது. அப்படியே நீ தொட்டுவிட்டால் கருங்கல்லாக மாறிவிடுவாய் என்றான் மந்திரவாதி. சரி சித்தப்பா, நான் எதையும் தொடவில்லை. மேலே கூறுங்கள் என்றான் அலாவுதீன். நீ நான்காவது அறைக்கு போகும்போது ஒரு கதவு தென்படும். அந்த கதவுகளை திறந்தால் பல மரங்கள் நிறைந்த அழகிய சோலைக்குச் செல்வாய். சுமார் ஐம்பது அடி வரை நீ போனதும் ஏறத்தாழ முப்பது படிகள் உன்னை மேல்தளத்திற்கு கொண்டு செல்லும். அந்த மேல்தளத்தில் ஒரு விளக்கு ஒன்றினை நீ காண்பாய். அந்த விளக்கை எடு. அதை உன் ஆடையில் சுருட்டி பத்திரமாக என்னிடம் கொண்டு வா மகனே. இவ்வாறு பேசி முடித்த மந்திரவாதி தன் விரலில் இருந்த மோதிரம் ஒன்றினை கழற்றி அலாவுதீன் இருக்கும் திசையில் வீசினான். இதை உன் விரலில் போட்டுக்கொள். இந்த மோதிரம் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றிவிடும். ஆனால் நான் சொன்னவற்றை மட்டும் நீ செய்ய வேண்டும் என்று மந்திரவாதி தன் சூழ்ச்சி திட்டத்தை அரங்கேற்றினான். ஒன்றும் அறியாத அலாவுதீன் மோதிரத்தை அணிந்து கொண்டு குகைக்குள் நுழைந்தான். அங்கே நான்கு அறைகள் இருந்தன. ஒவ்வொரு அறையிலும் தங்கமும் வைரமும் மலைபோல் குவிந்து கிடந்தது. அழகிய பொருட்கள் இருந்தன. மந்திரவாதியின் கட்டளைகளை மனதில் கொண்டு தன் வழியை மிக ஜாக்கிரதையாக கடந்து சென்றான். ஒரு அழகிய சோலைக்குள் நுழைந்தான். அங்கிருந்த படிக்கட்டுகள் வழியாக மேற்தளத்துக்கு வந்தான். மந்திரவாதி கூறியபடியே அங்கு ஒரு விளக்கு இருந்தது. அந்த விளக்கை எடுத்தான். அதிலிருந்த எண்ணெயை கொட்டிவிட்டு தான் கொண்டு வந்திருந்த பையில் போட்டுக் கொண்டான். மீண்டும் சோலைக்குள் நுழைந்தான். அங்கு வளர்ந்திருந்த மரங்களின் அழகையும் அதன் கிளைகளில் உட்கார்ந்தபடி பாடிய பறவைகளின் கானங்களையும் ரசித்தான். ஒரு மரத்தில் அனைத்து நிறங்களிலும் பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன.
மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மரத்தில் தொங்கிய வண்ணப் பழங்களையும் அங்கு சிதறிக் கிடந்த வண்ணக் கற்களையும் தனது பையில் போட்டுக் கொண்டான். அவை விலையுயர்ந்த கற்கள் என்பது அலாவுதீனுக்குத் தெரியாது. அனைத்தையும் ரசித்துவிட்டு நான்கு அறைகள் கூடுமிடத்திற்கு வந்தான். தங்கப் பேழைகளில் கொட்டிக் குவிந்திருக்கும் காசுக் குவியலைப் பார்த்து அலாவுதீனுக்கு வருத்தமாக இருந்தது. இவற்றையெல்லாம் தொட முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டான். வேக வேகமாக படிக்கட்டுகளில் இறங்கி குகை வாயிலை வந்தடைந்தான். மரப்பலகை அருகே இருந்த படிக்கட்டு பெரியதாக இருந்ததால் அவனால் பொற்குவியலை வைத்துக் கொண்டு ஏற முடியவில்லை. வெளியே இருந்த சித்தப்பாவை அழைத்து உங்கள் கையைக் கொடுங்கள், நான் வெளியே வர உதவுங்கள் என்றான் அலாவுதீன். மந்திரவாதியோ நீ முதலில் விளக்கை என்னிடம் கொடு என்று விளக்கைக் கைப்பற்றுவதையே தன் லட்சியமாகக் கொண்டிருந்தான். அவன் பையிலிருந்த பொக்கிஷக் குவியலுடன் விளக்கும் மாட்டிக் கொண்டது. அவனால் எடுத்துத் தர முடியாத சங்கடமான சூழ்நிலையில் இருந்தான். அவனே விளக்கைக் கைப்பற்றிக் கொள்ள சூழ்ச்சி செய்து விட்டான் என்று நினைத்தான் மந்திரவாதி. உடனே மந்திரவாதிக்கு கோபம் வந்தது. ஆத்திரம் பொங்கியது. மந்திரவாதி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த நெருப்பை நோக்கி ஓடினான். அதில் மேலும் வாசனைப் பொடியைத் தூவினான். மந்திரங்களை ஓதியவுடன் அந்தப் பளிங்குப் பலகை நகர்ந்து குகையின் வாயிலை மூடியது. அலாவுதீன் பாதாளத்தில் தன்னந்தனியாக மாட்டிக் கொண்டான்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.